நண்பர்களுக்கு வணக்கம். TRBலேருந்து அடுத்தடுத்த மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து கொண்டே இருக்குது. அடுத்தடுத்த செலெக்ஷன் லிஸ்ட் வந்து விட்டுட்டே வராங்க. நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதிய இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்க, அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? TRBலேருந்து அடுத்தடுத்த மகிழ்ச்சியான தகவல்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அடுத்த செலெக்ஷன் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா direct recruitment of special teachers in school education and other departments. இது வந்து 2012 2016க்கான ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு விட்டுருக்காங்க. பார்க்கலாம். இது வந்து ஸ்பெஷல் டீச்சர்ஸ்க்கு விட்டுருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், professional selection list for Chennai corporation. இது பார்த்திங்கன்னா இது எந்த துறைனா, இது வந்து professional selection list for Chennai கார்பரேஷனுக்கு, professional selection list for எஸ்சிஇஆர்டிக்கு, professional selection list for social department. இது மூணுக்கு வந்து விட்டுருக்காங்க. சரிங்களா? இதை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ சோசியல் டிபார்ட்மெண்ட் பார்க்கலாம். இது பாருங்கள், சோசியல் டிபார்ட்மெண்ட்டுக்கு ரிசர்வ்டுன்னு ஒன்று கொடுத்துட்டு ஒரு 6 பேர் கொடுத்துருக்காங்க. அடுத்தது எஸ்சிஇஆர்டிக்கு இது ஒரு 6 பேர் கொடுத்துருக்காங்க. சென்னை கார்பரேஷன். இது பார்த்திங்கன்னா ஒரு 4 பேருக்கு செலெக்ஷன் லிஸ்ட்டு விட்டுருக்காங்க. சரிங்களா? நன்றி நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மகிழ்ச்சி.